அனைவருக்கும் வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னும் ஒரு முக்கியமான காணொளியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்னைக்கு வந்து நாங்கள் இந்த கியூஆர் கோட் அல்லது H H number, household number காணாமல் போயிருந்தா அல்லது அது மறந்து போயிருந்தா அந்த இலக்கத்தை எப்படி ஒரு நொடியில கண்டுபிடிக்கிறது அப்படின்றத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அது எப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னால என்னுடைய யூடியூப் சேனல் அஸ்வெசும தொடர்பான நிறைய செய்திகளை, தகவல்களை, டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ், அதே போல் எதிர்காலத்தில் இது தொடர்பாக வெளிவர இருக்கின்ற நிறைய தகவல்களை, செய்திகளை உங்களுக்காக உடனுக்குடன் தர இருக்கிறோம். எனவே தவறாம என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்க. Rj Rameez Report, Rj Rameez Report அந்த ஸ்க்ரீனில் கீழே ஆங்கிலத்தில் டைப் செய்யப்பட்டிருக்குது. அந்த பேரில் நீங்கள் சர்ச் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் நாங்கள் வீடியோவில் கமெண்ட்ல உங்களுக்கு இந்த யூடியூப் சேனலுடைய லிங்கை தாரோம். சரி, இனி நாங்கள் இந்த கியூஆர் கோட் அல்லது H H number, household number காணாமல் போயிருந்தால் அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.